வணக்கம், இது தமிழ்க்குரல், நான் உங்கள் பானு. காங்கிரஸுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுகவுடைய 4 ஆண்டு சாதனை, அவங்க ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு முடிஞ்சு இப்போ 5வது ஆண்டு போயிருக்காங்க. அந்த 4 ஆண்டுல அவங்க செஞ்சிருக்கிற சாதனைகளை பார்க்கும்போது கண்டிப்பா வரப்போற 2026 தேர்தலில் திமுக பெரும்பான்மையான வெற்றி அடைஞ்சு ஆட்சி அமைக்கும். அது வந்து அவங்க செய்யற நலத்திட்டங்களை பார்க்கும்போதே ரொம்ப சிறப்பாக ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் அறிவிச்சிருக்காரு. அப்படி என்ன திமுக வந்து இந்த 4 ஆண்டுல சிறப்பான திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன சாதனைகள் கொண்டு வந்திருக்காங்க, அப்படி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து விரிவாக பார்ப்போம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவி ஏற்றுக்கிட்டார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்ற பதவி ஏற்று முதல்வராக ஆட்சிக்கு, அதாவது முதல்வராக பதவி ஏற்றுக்கிட்ட உடனே அவர் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ கொரோனா ரொம்ப பீக்ல இருந்தது. அதிமுக வந்து இந்த சூழலை சமாளிக்க முடியல, நிதி நெருக்கடி ரொம்ப அதிகமாக இருக்கு, அதனால சூழல் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த சமயத்தில் தேர்தல் வருது. தேர்தலில் திமுக பெரும்பான்மையாக வெற்றி அடைகிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க எவ்வளோ இதில் வாக்கு வித்தியாசத்தில் அவங்க வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணியோடு சேர்ந்து 159 இடங்கள்ல வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அவங்க சந்திச்சு வராங்க. வந்தவங்க சும்மாலாம் வந்து உட்காந்துட்டு இல்லை. ஃபஸ்ட்டு அவங்க வேலை என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனாவோட 2வது அலை வந்து அப்போ அடிச்சிட்டு இருந்தது. ஸோ வந்து இவர் களத்துக்கு வந்தோடனே நம்ம அப்போ பார்த்தோம், உடனே எல்லா இடத்துக்கும் போய் விசிட் பண்ணுறாரு. தற்காலிக ஹாஸ்பிட்டல்ஸ் உருவெடுத்து தற்காலிக பெட்டெல்லாம் அது சீக்கிரம், அதாவது மருத்துவ படுக்கைகளை அதிகப்படுத்தி மருத்துவர்கள், செவிலியர்கள் அப்படின்னு முன்கள பணியாளர்கள்லாம் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களோட எண்ணிக்கையும் அதிகப்படுத்தி ஆக்சிஜன் சிலிண்டர் கொள்முதல் படுத்துறதையும் அதிகப்படுத்தி உடனடியாக சிகிச்சைகளை வந்து தீவிரப்படுத்தி இப்படி எல்லாத்தையுமே அதிரடியாக டக்கு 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 டக்குன்னு வேலை பார்த்தாங்க. அப்போது 3வது அலையும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, 3வது அலைக்கான தொற்று ஏற்படுத்திருக்கு, எல்லாரும் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நமக்கெல்லாம் நம்பிக்கை தர விதமாக வந்து அதையும் ரொம்ப மிக விரைவாக அவர் வந்து கட்டுப்படுத்தி கொரோனால இருந்து நம்மளெல்லாம் மீட்டு கொண்டு வந்தாங்க தமிழகத்தை அப்படின்னு சொன்னால் அது வந்து அதிகப்படியாக இருக்காது, உண்மையும் கூட. அப்போ அதாவது அதிமுக வந்து 2021 ஆட்சி விட்டுட்டு போகும்போது கிட்டத்தட்ட 5,70,000 கோடி வந்து கடனா விட்டுட்டு போயிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடோட வளர்ச்சி பொருளாதாரத்துல எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9.69% வளர்ச்சியா இருக்கு. இது இந்தியா லெவல்ல எடுத்து பார்த்தோம்னா இந்தியா லெவல்ல பொருளாதாரோட வளர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 6.5 தான் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி என்னவா இருக்குன்னா 9.69% இருக்கு. அப்போ கொஞ்சம் கணக்கை வந்து கம்பேர் பண்ணி பாருங்க, ஒட்டுமொத்த இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்கு, ஆனா இது எல்லாமே சேர்ந்தாலே 6.5, ஆனா தமிழ்நாடு மட்டுமே 9.69% உயர்ந்திருக்கு. சரி, இது இப்படி இருக்கே, அவங்க சில திட்டங்கள்லாம் தேர்தல் நேரத்தில் கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி தேர்தல் அறிக்கையில் கிட்டத்தட்ட 505 அறிவிப்புகள் வந்து அவங்க சொன்னாங்க. அதில் பெரும்பான்மையான திட்டங்கள் வந்து மக்களுக்கு நலன் தர திட்டங்களாக தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து முதல்வர் சீட்டில் உட்கார்ந்த உடனே ஃபர்ஸ்ட் அவர் போட்ட கையெழுத்து பெண்களுக்கான கையெழுத்தாக தான் இருந்தது. அதில் நம்ம அந்த சிஎம் சார் ஃபர்ஸ்ட் பதவி ஏற்று அந்த கையெழுத்து போடும்போது டிவி நியூஸில் டெலிகாஸ்ட் ஆனது எனக்கு இன்னுமே நல்லா ஞாபகம் இருக்குது. அவர் ஃபஸ்ட்டு கையெழுத்து போடுறாரு. கையெழுத்து போட்டவுடனே எல்லா எம்டிசி பஸ்லேயும் ஒட்டுறாங்க, இனி வந்து இது சாதாரண கட்டணம் உள்ள வண்டி, பெண்களுக்கு இலவசம் அப்படின்னு. அதுக்கப்புறமா அது வந்து மகளிர் விடியல் பயணம் அப்படின்றத மகளிர் விடியல் பயணத்துக்கு தான் அவர் போட்ட முதல் கையெழுத்து. அன்னைக்கு ராத்திரியே வந்து அது செயல்முறைக்கு வந்தது. இதுக்கப்புறமா அவர் கொண்டு வந்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் டைரக்டா அவங்களோட அக்கௌண்ட்டுக்கே போய் சேர்ற மாதிரி அந்த திட்டத்தை நிறைவேற்றினாரு. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுமை பெண் திட்டம், அதாவது உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுத்தா அவங்களுக்கு உதவி பண்றது. சரி, மாணவிகளுக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்குற அப்படியே மாணவர்களுக்கு இல்லையா, மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்ற இதில் அவங்களுக்கும் 1000 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த திட்டமும் நிறைவேற்றிருக்காங்க. இதே மாதிரி நான் முதல்வன் திட்டம் இப்போ ரீசெண்டாக கூட நம்ம பார்த்தோம். நான் முதல்வன் திட்டத்து மூலமா படிச்சு தமிழ்நாட்டிலே முதல் இடத்துக்கு வந்ததெல்லாம் பார்த்தோம் நம்ம. ஸோ அந்த அளவுக்கு இந்த திட்டங்கள் வந்து பயன் கொடுக்குது தமிழக மாணவர்களுடைய வளர்ச்சியில. இது வந்து எந்த அளவுக்கு அவங்களோட வளர்ச்சியில பங்கெடுக்குதுன்றது ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு வரும்போதே தெரியுது இவங்க எவ்வளவு தூரம் உதவி பண்றாங்க மாணவர்களுடைய படிப்புக்கு அப்படின்றது. இதே மாதிரி வீடு தேடி சிகிச்சை வருது. அதாவது இந்த வயசானவங்களாம் போய் ஹாஸ்பிட்டலில் தன்னுடைய பிபி லெவல், சுகர் லெவல்லாம் செக் பண்ணி அதற்கான மெடிசன்ஸ் வாங்குறதுக்கு யாரோ ஒருத்தரோட உதவியை நாட வேண்டியதாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் இனி ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டாம், நாங்களே உங்களை தேடி வீட்டுக்கு வந்து உங்களுக்கான பிபி, சுகரு இதெல்லாம் கண்ட்ரோலாக இருக்கான்னு பார்த்து அதுக்கான மருந்துகள் எல்லாம் கொடுத்து வீடு தேடியே உங்களுக்கு வந்து மருந்து வந்துடும் அப்படின்னு சரி மக்களை தேடி மருந்தகம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். இது மட்டும் இல்லாமல் இல்லம் தேடி கல்வி அப்படின்ற ஒரு திட்டத்தையும் அவர் கொண்டு வந்தார். இன்னும் வந்து மகளிர் சுய உதவி குழுவுக்கு வங்கி கடனை வந்து அதிகப்படுத்தி கொடுத்தாரு. முன்ன கொடுத்ததை விட இந்த வாட்டி அதிகம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னுயிர் காப்போம் திட்டம், நம்மை காக்கும் 48 அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அதாவது என்னன்னா, இந்த ஆக்சிடென்ட் ஆகும்போது எல்லாருமே பயப்படுறது என்னன்னா, நம்ம போய் தூக்கி ஹாஸ்பிட்டல் போய் நம்ம மேல ஏதாவது கேஸ் வந்துருமோ அப்படின்ற பயம் தான் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ ஆனால் அந்த மாதிரி எந்த கேஸும் இந்த மாதிரி ஃபைல் ஆகாது. நீங்கள் யாராவது ஆக்சிடென்ட் ஆனால் உடனே கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் சேருங்க, இத்தனை மணி நேரத்துக்குள்ள உயிருக்கு ஆபத்து இல்லாத நிலைமையை தாண்டுற அளவுக்கு ஒரு எமர்ஜென்சி சிகிச்சை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த நம்மை காக்கும் 48 திட்டம் அப்படின்றத வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. ஸோ ஒரு சாதாரண நடுத்தர மக்களாக இருந்தாலும் சரி, ஏழை மக்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சொந்த வீடு அப்படின்றது ஒரு பெரிய கனவாக தான் இருக்கும். இந்த கனவை நனவாக்கி கொடுத்தவர் தான் நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஸோ கலைஞரின் கனவு இல்ல திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்து எல்லாருக்கும் ஒரு வீடு உறுதி அப்படின்ற மாதிரி இந்த திட்டத்தை கொண்டு வந்து அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. வீடு மட்டும் தான் கட்டித்தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இன்னும் மனைகள், வீட்டு மனைகள் வந்து பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. எத்தனை பேருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14,45,109 பேருக்கு மட்டும் இதுவரைக்கும் வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து பெரும்பாலும் நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச திட்டங்கள் தான். இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க டே டு டே லைஃப்பில் நம்மளாம் பார்க்குறது தான். ஆனால் சில தரவுகள் இருக்குது, சில டேட்டாக்கள் இருக்குது. இந்த டேட்டாவில் 4 வருஷ காலத்தில் எவ்வளோ தமிழ்நாடு வந்து முன்னிலையில் இருக்குது, நம்பர் 1 நம்பர் 2 அப்படின்னு எவ்வளோ தூரம் முன்னிலையில் இருக்குது அப்படின்ற சில டேட்டாக்கள் இருக்குது. என்னென்ன துறையில் எவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பொருளாதார ரீதியாக தமிழ்நாடு வந்து உயர்ந்த, அதாவது முன்னோக்கி இருக்கு. 2021-22 இந்த நிதியாண்டுலேருந்து 2024-25 நிதியாண்டை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஏற்றுமதியோட அளவு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மடங்கு அதிகமாக இருக்கு. ஸோ இப்படி 2 மடங்கு அதிகமாகிருது வளர்ச்சி இல்லையா? இது மட்டும் இல்லாமல் 2021-22 2.9 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பாக இருந்தது. இன்னைக்கு 2024-25 3.87 கோடி பேருக்கு வந்து இந்த மாதிரி வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் அரசு மற்றும் அரசு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு தேர்வு பண்றாங்க பார்த்தீங்களா, அது எவ்வளோ பேருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70,000 பேருக்கு மேல தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இவங்களுடைய, அதாவது திமுகவுடைய இந்த 4 ஆண்டு ஆட்சியில கிட்டத்தட்ட காவல் நிலைய மரணங்கள், ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அதிமுக ஆட்சியில எப்படி அப்பா மகன் 2 பேரையும் கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல அடிச்சே கொன்னாங்க. அந்த சாத்தான்குளம் இது சம்பவம்ன்றது எல்லாருமே உலுக்கி போட்ட ஒரு விஷயம். அந்த மாதிரி எந்த மரணமும் வந்து திமுக ஆட்சி செய்த இந்த 4 ஆண்டு காலத்துல இல்லை, அதாவது காவல் நிலைய மரணங்கள் எதுவுமே இல்லை அப்படின்ற தகவலும் வருது. இதே மாதிரி இந்திய அளவுல பெண்களுக்கு இவங்க தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றது தான் இவங்க வந்து சொல்லிட்டே இருக்கிறது. ஆனா டேட்டா வைஸ் பார்க்கும்போது என்ன உண்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்தியாவுல மொத்தமே பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்ற விகிதங்கள் வந்து எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 66.4%. இது ஒட்டுமொத்த இந்தியா. ஆனா தமிழ்நாட்டில் அது எவ்வளோ இருக்குன்னா வெறும் 24% தான் இருக்கு. ஆக ஒட்டுமொத்த இந்தியாவை கம்பேர் பண்ணால் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இதை விட கம்மியாக குற்றங்கள் நடக்கிற மாநிலங்கள் எதுவுமே இல்லை. தமிழ்நாடு தான் வந்து சேஃபஸ்ட் மாநிலமாக இருக்கு. இன்னும் ரொம்ப கிளியராக சொல்ல போனா அப்படின்னா AVTAR அப்படின்ற அமைப்பு வந்து ஒரு இது பண்றாங்க, சர்வே எடுக்கிறாங்க. அதாவது இந்தியாவில் இருக்க எந்த சிட்டி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கு, அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சிட்டி எதுவாக இருக்கு அப்படின்ற ஆய்வு பண்ணும்போது சென்னை தான் வந்து வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சிட்டி அப்படின்றத ஆய்வுல வெளியே வந்திருக்கு. அதாவது 1 மில்லியனுக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சிட்டியில பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சிட்டி வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல சென்னை தான் இருக்குது. ஆனால் இவங்க தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இல்லை இந்த மாதிரி தமிழ்நாடு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பாற்ற மாநிலமாக இருக்குது அப்படின்ற தொடர்ந்து ஒரு கருத்தை வந்து எதிர்கட்சிகள் வலியுறுத்திட்டு இருக்கு. ஆனால் டேட்டா வேற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. இன்னும் பிஜேபி போன்ற கட்சிகள் வந்து தொடர்ந்து திமுக மேல வைக்கிற விமர்சனங்கள் என்னவா இருக்குன்னா, இது இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி, இந்து மக்களுக்கு நலத்துல அக்கறை இல்லாத கட்சி திமுக அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா முருகனுக்கு மாநாடு எடுத்தது திமுக தான். இது மட்டும் இல்லாம அறநிலைத்துறைக்கு சொந்தமான கிட்டத்தட்ட 7658 கோடி சொத்து மதிப்பு இருக்கக்கூடிய 7438 ஏக்கர் நிலங்கள், 1538 கிரவுண்டு காலி இடங்கள், 253 கிரவுண்டு கட்டடங்கள், இது எல்லாமே மீட்கப்பட்டது திமுகவுடைய இந்த 4 ஆண்டு ஆட்சி காலத்துல தான். இப்போ இத்தனை சொத்துக்களை மீட்டு அதை அறநிலைத்துறை கீழே கொண்டு வந்து இன்னமும் பாதுகாத்து வச்சுட்டு இருந்தது இந்த திமுக ஆட்சி தானே. ஆனால் இவங்க என்ன பரப்புவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சியில் இந்துக்களுக்கு விரோதமான ஆட்சி, இந்துக்களுடைய இதில் அவங்களுக்கு அக்கறை இல்லை அப்படின்ற மாதிரி தொடர்ந்து ஒரு பொய்யான செய்தியை பிஜேபி மாதிரியான கட்சிகள் பரப்பிக்கொண்டே இருக்கிறது. பிஜேபிக்கு வந்து சப்போர்ட்டாக யார் இருப்பாங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேற யாரும் இல்லை, நம்மளுடைய எடப்பாடியார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான். அவரு இதை சொல்லுவார், இல்லை இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இன்னும் சொல்ல போனால் இந்துக்களுக்கு எதிரான இதுதான் வந்து திமுக ஆட்சி அப்படின்ற மாதிரி சொல்லுவார். சரி, இவங்க இன்னும் இவங்களோட ஆட்சி காலத்துல, அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல எத்தனை கோயில்களுக்கு குடமுழுக்க நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அது பெரிய பெரிய பெரியதா ஒன்றும் நடத்தப்படல. ஆனா திமுக ஆட்சி இந்த 4 ஆண்டு காலத்துல, திமுக ஆட்சி காலத்துல 2828 கோயில்கள் வந்து குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இப்படி முருகனுக்கு மாநாடு நடத்துறதா இருக்கட்டும், அறநிலைத்துறைக்கு சொந்தமான இத்தனை கோடி மதிப்பில் இருக்கக்கூடிய சொத்துக்களை மீட்டு எடுக்கிறதா இருக்கட்டும், கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்துறதா இருக்கட்டும், கோயில்களை பராமரிக்கிறதா இருக்கட்டும், இப்படி எல்லா வேலைகளையும் இந்த திறம்பட அறநிலைத்துறை வந்து செய்துட்டு தான் இருக்கு. இப்போ சொல்லப்போனால் எல்லாருமே சொன்னாங்க, சித்ரா முழுநில பூஜை, அதாவது சித்ரா பௌர்ணமி நடக்குது, மீனாட்சி அம்மன் கோயில் ஃபங்க்ஷன் நடக்குது, இதுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கணும், அமைச்சரே வந்து நேராக அதில் வந்து கலந்துக்கிட்டு அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஒழுங்கா இருக்கா பார்க்கணும்னு சொன்னப்ப சட்டமன்றத்தில் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் சொன்னாங்க, நாங்களே களத்தில் இறங்கி நின்று எல்லா பாதுகாப்பு நடவடிக்கையும் செய்வோம் அப்படின்ற அளவுக்கு அவங்க பேசியிருந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு இவங்க வந்து கோயில்கள் மேலே அக்கறை எடுத்து வேலை செய்யும்போது ஏன் இவங்க பொய்யா இந்த மாதிரி வந்து இந்துக்களுக்கு எதிரானவர்கள் திமுக அப்படின்ற பரப்புரை பண்றாங்க அப்படின்றது நம்மளுக்கு புரியல. இது மட்டும் இல்லாம திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இங்க வந்து சென்னையில மிகப்பெரிய செஸ் ஒலிம்பிக் போட்டி நடந்தது. அதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். திடுதிப்புன்னு ஏற்பாடு பண்ணி திடுதிப்புன்னு நடந்ததை நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ திமுகவுடைய ஆட்சியில இவ்வளோ தூரம் வளர்ச்சி இருக்கு, கல்வியிலையும் வளர்ச்சி வந்து முதலிடத்துல தான் வந்து போயிட்டு இருக்கு. குறிப்பிட்டு சொல்ல போனா இன்னும் பிஜேபி வந்து இன்னும் சரியான நிதியே ஒதுக்கலை. நம்ம பார்த்தோம்ல, வட்டி கடைக்காரங்க மாதிரி பேசினாங்க இல்லையா, பிஎம்சி ஸ்கூல் திட்டத்தை நீங்க ஏத்துக்கிட்டாதான் நாங்க வந்து உங்களுக்கு இந்த நிதியை வந்து கொடுப்போம் அப்படின்னு வட்டி கடைக்கார மாதிரி ஒன்றிய அரசு பேசிச்சு. இந்த நியாயம் கேட்க போன நம்மளுடைய எம்பிகளை பார்த்து நீங்க நாகரீகமற்றவர்கள், அன்சிவிலைஸ்டு அப்படின்னு பேசினாங்க. அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னப்போ கூட நிர்மலா சீதாராமன், அண்ணாமலை அவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அதுக்கு அவசியம் இல்லை, நம்மள ஏதாவது நம்ம எம்பிங்க நம்ம பிள்ளைங்களோட கல்விக்காக நிதி கேட்டு திமுகவோட எம்பிகள் அங்கே போய் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்ததுக்கு அவங்க நம்ம எம்பிகளை பார்த்து நீங்களாம் அன்சிவிலைஸ்டு அப்படின்னு நம்மள தகாத வார்த்தையில பேசுறாங்க. ஆனா அதுக்கு மன்னிப்பு கேட்க சொன்னதுக்கு நிர்மலா சீதாராமனும் அண்ணாமலையும் தமிழ்நாட்டுல இருந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா, அது அவசியமற்றது, தர்மேந்திர பிரதான் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் உள்ளதான் சொன்னாருன்னு தமிழ்நாட்டில் இருந்துட்டு தமிழர்களுக்கு எதிராகவே பேசக்கூடியவர்கள் தான் பிஜேபி. அவங்களுக்கு வந்து தமிழர்கள் கொள்கையெல்லாம் பத்தி எதுவும் அக்கறை இல்லை. அவங்களுக்கு அக்கறை வந்து அவங்களுடைய பிஜேபின்ற கட்சி எப்படியா தமிழ்நாட்டில் கால் ஊன்றணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பிஜேபி என்ன தலைமை என்ன சொல்லுதோ அதுக்கு அப்படியே சிங்சாங் அடிப்பாங்களே தவிர்த்து இவங்க தமிழர்களோட உரிமை பற்றி தமிழர்களுடைய வளர்ச்சி பற்றியும் எந்த அக்கறையுமே இல்லாதவர்களாக அவங்க. ஸோ இதுக்கெல்லாம் அசராத திமுக அரசு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சொந்த பட்ஜெட்டில் அவங்களே வந்து இந்த மாதிரியான கல்வி வளர்ச்சிக்கு, அதாவது பள்ளி மற்றும் கல்வித்துறை வளர்ச்சிக்கு வந்து அவங்களே பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கி, உங்கள் காசு எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே வந்து நிதி ஒதுக்கி எங்களை வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு சிறப்பான கல்வியை நாங்கள் கொடுத்துறோம். அதுவும் எதுக்காக அவங்க போராடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு இந்த மாதிரி 3ஆம் 5ஆம் 8ஆம் பொது தேர்வுகள்லாம் நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லப்பட்ட இந்தி திணிப்பு கட்டாயம் சொல்லப்பட்ட மும்மொழி கொள்கை கட்டாயம் சொல்லப்பட்ட புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்காம மாணவர்கள் சார்பாக நின்று போராடினது திமுக அரசு தான். இன்னும் விரிவாக சொல்லணும்னா மாணவர்களுக்காக பல இடங்கள்ல விட்டு கொடுக்காம போராட, குறிப்பாக சொல்லணும்னா நீட் தேர்வை நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே தெரியும். நீட் தேர்வுக்கு வந்த உடனே அவங்க சொன்னது, அவங்களோட தேர்தல் அறிக்கையில ஒண்ணுதான் வந்து நாங்க நீட்டை ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னது. வந்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, ஒரு தீர்மானத்தை போட்டு சட்ட திருத்த மசோதாவை அதை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்புனாங்க. ஆனா ஆளுநர் வந்து பிஜேபி கையால இருந்துகிட்டு கையெழுத்தை போடாம குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு அங்கேயும் ஒரு ரகசிய கடிதம் எழுதி நீங்க கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்லி இவங்களுக்குள்ளே பேசி முடிவு பண்ணி நீட்டை ரத்து பண்ணாங்க. ஆனா இப்பயும் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க அப்படி இல்லை, நீங்க ரத்து பண்ணாலும் நாங்க விட்டுற மாட்டோம், இதுக்காக நாங்க உச்சநீதிமன்றம் வரை போய் ஃபைட் பண்ணி நீட்டை ரத்து செய்யறதுக்கான எல்லா வேலைகளும் பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் ஆளுநர் அவர்கள் இங்கே தொடர்ந்து திமுக ஆட்சி அமைச்சதுலேருந்து தொடர்ந்து ஒரு மோதல் போக்கோட தான் வந்து திமுகவோட ஆளுநர் அவர்கள் இருந்தார். ஸோ ஆளுநர் ரவி வந்து இங்கே எப்படி இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுநர் மாதிரி நடுநிலையாக இல்லாமல் பிஜேபி என்ன சொல்லுதோ அதை செய்கிற ஒரு கைப்பாவையாக தான் இருந்தார். கிட்டத்தட்ட 10 தீர்மானங்கள் வந்து கையெழுத்து போடாமல் அவர் நாளை கடத்திட்டே இருந்தார். இதுக்கும் உச்ச நீதிமன்றம் வரையும் போய் போராடி அந்த நியாயத்தை வாங்கி 10 தீர்மானங்களையும் வந்து ஆளுநருடைய ஒப்புதலே இல்லாமல் இவங்களே அதை பாஸ் பண்ண வச்சு, இன்னும் ஆளுநர் அவர்கள் இந்த காலகட்டத்தில் இதை செஞ்சாகணும் நீங்கள் நினச்சி, அதாவது அந்த பில்லில் வந்து வெறும் as soon as possible போட்டிருக்கிறதுனால தான் இவங்க எந்த கால, அதாவது அவங்க எந்த இதுவுமே இல்லாமல் நாங்கள் பண்ணுறோம், வெறுக்கோம் கடப்பில் இருக்குது, டெட்டு அப்படி இப்படின்னு சொல்லி அந்த காலத்தை ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இனிமே அப்படியெல்லாம் நீங்கள் வந்து ஏமாற்றி தெரிய முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றமே தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நீதியை வழங்கியிருக்காங்க. கூடவே வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க எல்லா ஆளுநருக்கும் சேர்ந்து அவங்க ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டம் 30 வந்து 90 நாட்குள்ளே நீங்கள் கையெழுத்து போடணும், குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்களா அது இத்தனை நாளுக்குள்ளே அனுப்பணும், கையெழுத்து போடுறீங்களா, ரிஜெக்ட் பண்ணுறீங்களா, எதுவாக இருந்தாலும் இத்தனை காலகட்டத்துக்குள்ளே செய்யணும். இதை விட ஸ்ட்ராங்கான விஷயம் திமுக ஆட்சியில் இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்தி திணிப்புக்கு எதிராக இங்கே நடந்த போராட்டம் தான். அதாவது இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் வடக்கில் நிறைய மொழிகள், பீகார், வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிராவில் குறிப்பிட்டு சொல்லணும், ஏன்னா இப்போ அங்கே பெரிய பிரச்சனையாக போயிருக்கு. ஸோ மகாராஷ்டிராவில் மராட்டி தான் படிப்போம், இந்தியை நாங்கள் படிக்க மாட்டோன்ற அப்படின்ற நிலைக்கு கொண்டு போய் நிறுத்தினதே இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் குரல் கொடுத்தாரு பார்த்தீங்களா ஸ்டாலின் அவர்கள். அவர் பற்ற வச்ச நெருப்பு தான் இன்னைக்கு வட இந்தியா பூரா வந்து கொழுந்து விட்டு எரியுது. எல்லாரும் முழிச்சுக்கிட்டாங்க, ஆமாம் இந்தி என்னோட தாய்மொழியை அழிச்சிட்டு தான் இருக்கு, இனி என் தாய்மொழியை தான் நான் படிப்பேன், இனி என் தாய்மொழியை தான் பேசுவேன் அப்படின்ற விழிப்புணர்வு இன்னைக்கு இந்தியா பூரா வந்ததுக்கு காரணம் நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் டீலிமிட்டேஷன், அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவையை நாங்கள் வந்து சீட்டுகளை வந்து நாங்கள் வந்து நிர்ணயம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே முன்னெச்சரிக்கையாக முன்னாடியே யோசித்து டைரக்டாக வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கே செய்யப்படுகிற துரோகம். ஏன்னா அவங்க அன்னைக்கு சொன்னாங்க பார்த்தீங்களா, மக்கள் தொகை குறைக்கணும்னு சொன்னது மத்திய ஒன்றிய அரசு தான். ஒன்றிய அரசு பேச்சை கேட்டு அதை நாங்கள் ரொம்ப தீர்க்கமாக செஞ்சதுனால எங்களோட மக்கள் தொகை கம்மியாயிருச்சு. அதுக்காக நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற தண்டனை தான் இந்த டீலிமிட்டேஷனா. ஆக இது அன்ஃபேர். ஸோ அன்ஃபேர் டீலிமிட்டேஷன் இருக்கக்கூடாது, மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வெறும் தென்னிந்திய, வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாமல், வெறும் தென் மாநிலங்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இன்னும் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மக்கள் தொகை அடிப்படையில் இந்த மாதிரி டீலிமிட்டேஷன் பண்ணுறாங்களோ, யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த மாநிலத்துக்கெல்லாம் அநீதி நடக்குதோ அந்தந்த மாநில முதல்வர்கள் எல்லாரையும் ஒன்றா சேர்ந்து இங்கே மாசா ஒரு கூட்டம் போட்டு அங்கேயும் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு குழு அமைச்சு இதை பற்றின தீர்க்கமான டீட்டெயிலான அறிக்கையை கொண்டு வரணும் அப்படின்னு அவர் கொண்டு வந்தார். ஸோ இப்படி பல அதிரடியான சம்பவங்கள் வந்து நம்மளுடைய தமிழகத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுட்டு தான் இருக்காரு. இன்னும் ஒரு வருட காலம் இருக்கும், இன்னும் விடுபட்ட இதெல்லாமே அவங்க செய்யதான் போறாங்க. அதுக்குள்ள நம்மளுடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தூக்கிட்டு வந்துட்டார். 177வது இதுல அதாவது அவங்க சொன்ன இத்தனை தேர்தல் அறிக்கையில இந்த 177வது தேர்தல் அறிக்கையில அவர் வந்து செய்யலை. என்னப்பா செய்யல? பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து கொடுக்கல. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவர் சட்டமன்றத்தில் ரொம்ப தெளிவாக சொன்னார். அதாவது அரசு ஊழியர்களுக்கு இத்தனை சதவீதம் இத்தனை இது வந்து சொன்னார் பார்த்தீங்களா, இத்தனை அறிவிப்பு கொடுத்தாரு பார்த்தீங்களா. அதில் அந்த 9 அறிவிப்பில் இந்த பழைய ஓய்வூதியத்தை பற்றியும் அவருக்கு என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்காக ஒரு சிறப்பு குழு நாங்கள் அமைச்சிருக்கோம். இந்த சிறப்பு குழு செப்டம்பர் மாதத்துக்குள்ள இதை பற்றி ஆராய்ந்து ஒரு அறிக்கையை தாக்கல் செய்யும். அதுக்கப்புறம் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை பற்றி நாங்கள் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லுவோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். எங்கேயுமே பழைய ஓய்வூதிய திட்டம் இனி கிடையாது அப்படின்னு அவர் சொல்லலை. ஸோ இன்னும் இருக்க இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள இன்னும் மீதி இருக்க எல்லாத்தையுமே அவங்க செய்யதான் போறாங்க. இன்னும் மகளிர் உரிமை தொகையெல்லாம் உயர்த்தி கொடுக்க போறதாகவும் பேசப்படுகிறது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்ன மாதிரியான அதிரடி திட்டங்கள் என்னென்னலாம் நிறைவேற்றப்பட போகுது, என்னென்ன அதிரடி சம்பவங்கள்லாம் தமிழகத்தோடைய உரிமைக்காக ஸ்டாலின் அவர்கள் செய்ய போறாரு அப்படின்னு. இந்த பக்கம் இவங்க கத்திட்டே தான் இருப்பாங்க, சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு. அதுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற விதமா மக்கள் 2026 தேர்தல் ரிசல்ட்ல திமுகவை ஜெயிக்க வைப்பாங்களா இல்லையா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.